இன்றைக்கி தீபாவளிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் குயிக்காக ஒரு sweet பண்ண போகிறேங்க. தேங்காய் ரவா போட்டு சூப்பரான ஒரு பர்ஃபி பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியான பர்ஃபி தாங்க இது. யார் வேணாலும் பண்ணலாம். இந்த பர்ஃபியை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் கடையிலேயே வறுத்து வாங்கினா ரவா கொஞ்சம் பெரிய சைஸ் ரவா தான் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கப் அளவுக்கு. இப்போது இந்த பொருட்கள்லாம் வறுத்துக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் எடுத்து வச்ச ஒரு கப் ரவாவை முதல்ல போட்டு வறுத்துக்கிறேங்க. வெறும் கடாயில் முதல்ல வறுத்துக்கலாம், அப்புறமா நெய் சேர்த்து வறுத்துக்கலாம். முதல்ல ரவா சூடானதும் நெய் சேர்த்துக்கலாம். ரவாவில் இருக்க பச்சை வாசனை ஏதாவது இருந்தால் கூட போயிருங்க. அதனால தான் வெறும் கடாயில் வறுத்துட்டு அப்புறமா நெய் விட்டு வறுக்கிறோம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு தாங்க இந்த ரவாவை வறுக்க போகிறேன். ரவாவோட கலர் கொஞ்சம் மாறணுங்க, லைட் ப்ரௌன் கலராக மாறணும். அப்படியே வெள்ளையாக இருந்தால் பர்ஃபி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. சாப்பிடும்போது ரவாவை கடித்து சாப்பிட்ற ஃபீலிங் நமக்கு இருக்கும். அதனால் நல்லா வறுத்துக்கணும் கலர் மாறுற அளவுக்கு. பெருசாக எனக்கு பாவு பதெல்லாம் பார்த்து எனக்கு ஸ்வீட்லாம் பண்ண தெரியாது அப்படின்றவங்க தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு சிம்பிள் ஸ்வீட்டாக பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரவா நல்லா சூடாகி வறுக்கிறதுக்குள்ளே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்துக்கிறேங்க. தேங்காய் பூ எடுக்கும்போது முக்கியமான ஒரு விஷயங்க, இதில் கட்டி கட்டியாக தேங்காய் துருவன தேங்காய் இருந்ததுன்னா நம்ம எடுத்து வச்சிடலாங்க. கொஞ்சம் துருவாமல் கொஞ்சம் பல்லு பல்லாக இது மாதிரி தேங்காய் பூ இருந்ததுன்னா எடுத்து வச்சிடலாம். இது பர்ஃபியெல்லாம் நம்ம சாப்பிடும்போது இந்த தேங்காய் பல்லுலாம் நம்ம பல்லில் மாட்டுச்சுன்னா நமக்கு அந்த டேஸ்ட்டே மாறி போயிருங்க. அதனால தான் நம்ம எடுத்து வச்சுட்டு வெறும் பூவை மட்டும் ஒரு கப் அளவு வந்து எடுத்துக்கிறோம். இப்போ மிக்சியில் தேங்காய் பல்லை போட்டு பூவாக இப்போ திரிக்கிறோம். நமக்கு அப்படி தான் செய்ய டைம் இருக்குது அப்படின்னா இது மாதிரி பூவில் இருக்கிற அந்த தேங்காய் பல்கள் குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பூ ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. ரவாவை நான் ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுட்டு தான் இந்த தேங்காய் பூவை ரெடி பண்ணேன். இப்போது ரவாவை கலரி விட்டுடலாங்க திருப்பியும். இந்த மாதிரி மொத்தமான கடாயில் ஸ்வீட் பண்ணும்போது அடி பிடிக்காதுங்க முக்கியமாக. அதனால் இது மாதிரி திக்கான கனமான பேன் இருந்ததுன்னா அதில் வச்சு ஸ்வீட் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லா வரும். ரவா ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இப்போ ரவாவை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுட்டு தேங்காய் பூவை வெறும் கடாயில் தாங்க வறுத்து எடுக்க போகிறேன். தேங்காய் பூக்கு நெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூவும் இப்போ கூட சேர்த்துக்கிறாங்க. எதுக்குன்னா பர்ஃபியை கட் பண்ணும்போது அது மேலே இந்த வறுத்த தேங்காய் பூவை போட்டு கட் பண்ணால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. முத்தின தேங்காய் தான் இருக்குது, பர்ஃபி பண்ணணும் அதை வச்சுன்னா கண்டிப்பாக இளம் பதத்துலேயே எடுத்துடணுங்க. ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வறுக்கக்கூடாது. ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வறுத்தோம்னா தேங்காய் எண்ணெய் அதுலேருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருங்க. சாப்பிடும்போது நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்காது. நான் இளம் தேங்காய் தாங்க எடுத்தேன் நான். அதுதான் நான் இப்போ வறுத்துட்ருக்கேன்.
தேங்காய் பூவோட கலரும் ப்ரௌன் கலரில் மாறணுங்க. அப்போ தான் ரொம்ப நாள் வரைக்கும் வச்சாலும் இந்த பர்ஃபி கெட்டு போகாது. குறைஞ்சது ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது. என்ன தான் தேங்காய் பூவை பார்த்து பார்த்து ரெடி பண்ணாலுமே இது மாதிரி சின்ன சின்ன தேங்காய் பல்கள் வந்ததுன்னா எடுத்துடலாங்க தேங்காய் பூவிலேருந்து. இது மாதிரி தேங்காய் பல்கள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம நாள் பட்டு இந்த பர்ஃபியை வைக்கும்போது பர்ஃபியும் கெட்டு போயிருங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்காது. அதனால தான் பர்ஃபியை இப்போ கட் பண்ணுறோம் ரெடி பண்ணிவிட்டு. அப்போ நான் அந்த தேங்காய் பல் எந்த சைடில் இருக்கோ அந்த பீஸ் வந்து உடஞ்சி போயிருங்க. இது மாதிரி ரீசனுக்காக தான் வறுக்கும் போதும் கையில் பட்டுச்சுன்னா நம்ம எடுத்துடணும். தேங்காய் பூவை இது மாதிரி ப்ரௌன் கலராக வறுத்துக்கிறேன். வெறும் தேங்காய் பூவை மட்டும்தான் வெறும் கடாயில் போட்டு வறுத்துக்கிறேன், நெய் எதுவும் சேர்க்காம. நெய் சேர்த்தோம்னா தேங்காய் பூவில் ஒரு சலசலன்னு இருக்குங்க பர்ஃபி, அதனால தான் சேர்க்காம இப்படி பண்ணுறோம். இப்போது வறுத்து வச்ச ரவா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்ச ரவாவை சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. எங்களுக்கு இதை மாதிரி ஏலக்காய் ரவாவோட போட்டு ஒரு கொர கொரன்னு ஒரு அடித்து சாப்பிட்டா தேங்காய் பர்ஃபி ரொம்பவே பிடிக்கும், அதனால் போட்டிருக்கேன். ஏலக்காய் பிடிக்காதவங்க அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் போட்டு எடுத்தால் போதுங்க. இது மாதிரி ரவாவை ரெடி பண்ணி வச்சுட்டு தேங்காய் பூவையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ தேங்காய் பூ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. எடுத்து ஆற வைக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. தேங்காய் பூ பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வறுத்து எடுத்துருக்கேன் பாருங்கள். இது மாதிரி தான் தீயாமல் நல்லா சூப்பராக மெல்லிய தீயை வச்சு வறுத்து எடுக்கணும் தேங்காய் பூவை. அதிகமாக தீயை வச்சு நம்ம தேங்காய் பூவை வறுக்கும்போது கருகி போயிருங்க தேங்காய் பூ. எதுக்காக ரவாவை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டை ஓட்டுறோம் அப்படின்னா, இது கொஞ்சம் பெரிய ரவாங்க. அப்படியே தேங்காய் பூவை போட்டு ஒன்றா பர்ஃபி பண்ணோம்னா சாப்பிடும்போது அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. ஒரு ஓட்டை ஓட்டிட்டு மிக்சி ஜாரில் இது மாதிரி நம்ம பர்ஃபி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. தேங்காய் பூவும் ரவாவும் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா போட்ட தேங்காய் பூவை தனியாக ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சிடுறேங்க. பெரிய ரவாவாக இருக்கிறதால மிக்சி ஜாரில் இது மாதிரி திரிச்சிட்டு போட்டிருக்கேன் நான். ரொம்ப பொடி ரவாவாக இருக்குன்னா ஒரு 30 செகண்ட் மட்டுமே போட்டு எடுத்துருங்க மிக்சியில். அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும் தேங்காய் பர்ஃபி. இப்போது தேங்காய் பூவும் ரவாவும் ஆற வச்சாச்சு. நான் ப்ரௌன் சுகர் தாங்க இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஒரு கடாய் வச்சு ப்ரௌன் சுகரை முதல்ல போட்டுக்கிறேன். ஸ்டவ்வை இன்னும் ஆன் பண்ணலை. இந்த ஒரு கப் ரவா ஒரு கப் தேங்காய் பூவுக்கு 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிட்டால் போதுமானது. சுகர் எந்த கப்பால் அளந்து போட்டோமோ அதே அளவுக்கு தான் தண்ணி விடணுங்க. 1.5 கப் சுகர்னால் 1.5 கப் தண்ணி தான் விடணும். சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுறாதீங்க, பர்ஃபி நல்லாவே வராது. இந்த சுகர் பேக்கடு UAEன்னு போட்டிருக்கு. இப்போது சர்க்கரையும் தண்ணியையும் ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ்வும் ஆன் பண்ணிட்டேன் நான். நல்லா சர்க்கரை தண்ணியோடு சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போது தண்ணி நிறைய போட்டிருக்கோம் அந்த சர்க்கரைக்கு. உடனே பாவு பதெல்லாம் பார்க்க முடியாதுங்க. குறைஞ்சது ஒரு 3 நிமிஷமாவது கொதிக்கணுங்க.
நல்லா தண்ணி கொதிக்க கொதிக்க இது மாதிரி நுரைச்சி வருங்க. அந்த சமயத்தில் நம்ம பதம் பார்க்க ஆரம்பித்தா கரெக்டாக இருக்குங்க. பாவு பதம் பார்க்குறது ரொம்ப சிம்பிளான ஈஸியான விஷயந்தாங்க. இப்போது நம்ம அந்த பாவுலேருந்து அந்த கரண்டியை எடுத்துகிட்டு கையில் இது மாதிரி தொட்டு பார்த்தோம்னா பிசு பிசுன்னு ஒட்டணுங்க. பிசு பிசுன்னு ஒட்டலைன்னா கொஞ்ச நேரம் திருப்பி கொதிக்க வைக்கணும். சர்க்கரை பாவு, வெள்ளை பாவு, எந்த பாவு காய்ச்சினாலும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது டக்குன்னு பதம் மாறிடும். இப்போ திருப்பி பதம் பார்க்க ஆரம்பிச்சிங்க நான். இப்போ எடுத்ததும் கையில் ஒட்டி லைட்டாக ஒரு நூல் மாதிரி பிரியணுங்க. இப்போ திருப்பி மூணாவது தடவை நான் செக் பண்ணுறேன். இப்போ இதோ பாருங்கள், கையில் எடுத்தோடனே லைட்டாக பிரியுது பாருங்கள். இப்போது நம்ம ரவாவும் தேங்காய் பூவும் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரவாவும் தேங்காய் பூவும் காய்ச்சிருக்க சர்க்கரை பாவில் அப்படியே டேரெக்டாக சேர்த்துடலாங்க. உருண்டை பிடிக்குன்ற பயம்லாம் தேவையில்லைங்க. டேரெக்டாக சேர்த்துட்டு இது மாதிரி கலரி விட்டுடலாங்க. நல்லா எல்லாமே ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுட்டேங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோம்னா டக்குன்னு பாவு பதம் மாறிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுக்கணும். இப்போது இதை கொதிக்க வச்சுட்டு நான் ஒரு ட்ரேவை எடுத்து கொஞ்சமாக நெய் விட்டு தடவிக்கிறேங்க. இந்த கேக் கட் பண்ணுற ட்ரே கத்தாரில் இருக்கிற அல்ஷைன் ஷாப் ஏர்போர்ட் ரோடில் வாங்கினேங்க. 6 ரியாலுக்கு வாங்கினேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. 4-5 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நெய்யை நல்லா தடவியாச்சு ட்ரே ஃபுல்லாக. இப்போது இந்த கடாயில் ரெடி ஆகிட்டுருக்கிற இந்த பர்ஃபிக்கு கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கிளறிக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்காங்க. மொத்தமே 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம் இந்த பர்ஃபிக்கு. ரவா வறுக்கும்போது 1 ஸ்பூன் அளவுக்கும் இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கும் நெய் விட்டுருக்கேன். பாதாம் பிஸ்தா போட்டு இந்த தேங்காய் பர்ஃபியில் சாப்பிட பிடிக்கணுன்றவங்க 2 பாதாம் எடுத்து நல்லா துருவி விட்டுக்கோங்க. நான் துருவி விட்டுருக்கேன். நான் பிஸ்தா போடலை, பாதாம் தான் போட்டிருக்கேன். மொத்தத்துக்கு 4 பாதாம் நான் யூஸ் பண்ணுறேங்க. நான் 2 பாதாம் நான் முதல்ல ட்ரேயில் துருவி விட்டுருக்கேன். அப்புறமா பர்ஃபி மேலே 2 பாதாம் துருவி விட்டுப்பேன். மொத்தமே 4 பாதாம் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போது ரெடி ஆகிட்டுருக்க இந்த பர்ஃபியை பார்க்கலாங்க. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுறேன், அடி பிடிக்காத அளவுக்கு. நெய் செலவும் ரொம்ப இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் sweet தான். தேங்காய் ரவா இருந்தால் போதும், சர்க்கரை கூட. இது மாதிரி மாவை திருப்பி விடும்போது வானலில் ஒட்டாமல் வருங்க. இது மாதிரி நல்லா கெட்டியானதும் எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வைக்கலாங்க. நம்ம கிளற கரண்டியை பார்த்தாலே தெரிஞ்சிருங்க. அந்த கரண்டியில் தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சிரும். இப்போ கேக் பீஸ் போடலாம், அந்த அளவுக்கு பதம் கரெக்டாக இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிரும். இப்போது நெய் தடவி வச்சுருக்கிற இந்த ட்ரேயில் பர்ஃபிக்காக ரெடி பண்ண இந்த தேங்காய் பூ ரவாவும் நல்லா போட்டு விட்டுட்டு நல்லா சம நல்லா படுத்திடலாங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்ச தேங்காய் பூவும் மேலே தூவி விட்டாச்சு. 2 பாதாமையும் துருவி விட்டாச்சு. இப்போ கரெக்டாக பீஸ் போட்டு எடுத்துட வேண்டியதாங்க. 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு நல்லா ஒரு கத்தி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நெய்யை தடவி பீஸ் போட ஆரம்பிச்சிடலாங்க. பீஸ் போடும்போது வீடியோ எடுக்க முடியலைங்க, நானே தான் போட்டேன். அதனால வீடியோ எடுக்க முடியல. ஒரு கையால் நான் பீஸ் போட்டுட்டு இருந்தேன், அதனால் இன்னொரு கையால் வீடியோ என்னால் கவர் பண்ண முடியல.
இந்த பர்ஃபி ப்ரௌன் சுகரில் பண்ணதால் கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் இருக்குங்க. ஒயிட் சுகரில் பண்ணால் ஒயிட்டாக இருக்குங்க. என்கிட்ட ப்ரௌன் சுகர் தான் இருக்குது, அதை வச்சு தான் பண்ணேன் நான். எங்கள் வீட்டில் கேக்கு பர்ஃபி எல்லாம் பெருசு சிறுசுமாக கலந்து தாங்க பீஸ் போடுவோம். சம்டைம்ஸ் குழந்தைங்க கேட்பாங்க, இல்லை நமக்கே சின்ன பீஸை சாப்பிட்ணுன்னு தோணும், சில சமயம் பெரிய பீஸை சாப்பிட்ணுன்னு தோணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செலக்ட் பண்ணி சாப்பிட்டுப்போம். பர்ஃபியை உடச்சி வேஸ்ட் பண்ணுறதில்ல. இந்த பர்ஃபியை பாருங்கள், ஒரு விரலாலே உடைக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான sweet தாங்க. வீட்டில் வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு ட்ரை பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைக்கி.